உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் Kasi Tamil Sangam four point O நிகழ்ச்சி கோலாகலமாக தொடங்கியது. தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் இடையிலான ஆழமான நாகரிக பிணைப்புகளை கொண்டாடும் Kasi Tamil Sangam four point O நிகழ்ச்சி வரும் பதினேழாம் தேதி வரை கோலாகலமாக நடைபெறுகிறது. ஆண்டுதோறும் ஒவ்வொரு கருப்பொருளுடன் நடைபெறும் Kasi Tamil Sangam நிகழ்வு நடப்பாண்டு தமிழ் கற்கலாம் என்ற கருப்பொருளை அடிப்படையாக கொண்டு நடைபெறுகிறது. இந்நிலையில் விழாவின் தொடக்க நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர்கள் தர்மேந்திர பிரதான், எல் முருகன், உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் தமிழக ஆளுநர் RN Ravi மற்றும் புதுச்சேரி துணை நிலை ஆளுநர் கைலாசநாதன் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். தொடர்ந்து தொடக்க நிகழ்வில் தமிழர்களின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் அரங்கேற்றப்பட்டன. இதனை நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். மேலும் நிகழ்ச்சிக்காக தமிழ் சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதனை உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோர் ஆர்வமுடன் பார்வையிட்டனர். இதனிடையே ஒரே பாரதம் உன்னத பாரதத்திற்கும் வலு சேர்க்கும் Kasi Tamil Sangam நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடைபெற பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், Kasi Tamil Sangam நிகழ்ச்சியில் பங்கேற்கும் அனைவருக்கும் மன நிறைவான அனுபவங்கள் கிடைக்கட்டும் என வாழ்த்தியுள்ளார். தமிழ்மொழி பாரத நாட்டின் பெருமை என ஆளுநர் RN Ravi புகழாரம் சூட்டியுள்ளார். Kasi Tamil Sangam தொடக்க நிகழ்ச்சியில் அவர் பேசியதை மினி டாக்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மாபெரு ராஜேந்திர சோழன் இங்கே வந்து கங்கை நீர் எடுத்து வந்து கங்கை கொண்ட சோழாபுரத்தை கட்டிய பெருமை. சிறந்த புரட்சியாளர், விடுதலை போராட்ட வீர் மகாகவி சுப்பிரமணியம் பாரதி காசிலே வந்து படித்தார். அது நமக்கு நன்றாக தெரியும்.
காசி தமிழ மக்களின் இதயத்தில் வாழ்கிறது. காரணம், காசி சிவபெருமானின் முக்கிய ஸ்தலம், முக்கியம் பகுதி. சிவபெருமான் மீதான் சிறந்த பக்தி தமிழ் மக்களின் முக்கிய கலாச்சாரம், முக்கிய அடையாளம்.
Kasi Tamil Sangamam நிகழ்ச்சியில் பங்கேற்கும் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த மத்திய அரசுக்கு தமிழக மாணவர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து Tamil Janam தொலைக்காட்சிக்கு அவர்கள் அளித்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
Kasi Tamil Sangamam வந்து பார்த்தீங்கன்னா நண்பர் சொல்லி தான் போட்டேன். ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்குது. காசியுடைய மக்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, அப்புறம் புதுசாக காசியில் என்ன மாதிரியான உணவு முறைகள்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியுது. அங்கேருந்து வரும்பொழுது ரொம்ப மூணு நாளாக ட்ராவல் பண்ணுறமே எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஆவலோடு தான் வந்தேன். இங்கே இங்கே இருக்கிற மக்கள் வந்து பாத் இங்கே இருக்கிற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கடவுள் மேலே இருக்கக்கூடிய பக்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வியக்க வைக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்துருக்கிறது.
இதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து காசிக்கு வரேன், எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். நான் நிறைய புக்ஸில் அப்புறம் தமிழ் லிட்ரேச்சர் கிளாஸில் தான் பார்த்துக்கிறேன். இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேர்ந்து எடுத்த இனிஷியேட்டிவ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்போஷராக இருக்குது. அந்த கல்ச்சர்ஸ், அந்த மானுமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் எக்ஸ்போஷராக இருக்குது. எங்களை ரொம்பவே ரொம்ப சேஃபாக ப்ரோட்டோக்கால் வந்து ஒரு விஐபி மாதிரி பார்த்து சேஃபாக கூட்டின்னு வந்தாங்க. அந்த கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப.